முஸ்லிம்களுடைய தனியார் சட்டத்தை பறித்து பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற திட்டத்தை மத்திய அரசு திட்டமிட்டுக் கொண்டு வருகிறது. முஸ்லிம்களுடைய தனியார் சட்டத்தினால் முஸ்லிம் பெண்களுக்கு பாதுகாப்பு அதிகம் இருக்கிறது. பொது சிவில் சட்டமாக அதை மாற்றுகிற பொழுது மற்ற பெண்கள் நீதிமன்றங்களில் காத்து கிடந்து என்னென்ன சிரமங்களை அனுபவிக்கிறார்களோ, அதிக காலதாமதம் ஏற்படுகிற காரணத்தினால் கள்ள காதல் தொடர்பு ஏற்படுகிறது, ஒருவரை ஒருவர் கொலை செய்யும் நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள், அல்லது விவாகரத்தை பெறுவதற்காக ஒருவர் மீது ஒருவர் பழி சுமத்துகிற, அவதூறு சுமத்துகிற நிலைமைகள் எல்லாம் ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட நிலைகளெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை என்பதை பகிரங்கமாக அறிவிப்பு செய்கிற வகையில் முஸ்லீம்களுடைய தனியார் சட்டமே முஸ்லீம் பெண்களுக்கு மட்டுமல்ல அனைத்து பெண்களுக்கும் பாதுகாப்பானது என்பதை தெரிவிக்கவும், பொது சிவில் சட்டம் அனைத்து மக்களுக்கும் நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கும் கேடு விளைவிக்கக்கூடியது என்பதை தெரிவிப்பதற்காகவும் இந்த கூட்டத்தை நாங்கள் நடத்தியிருக்கிறோம்.